Canada மோகத்தால் ஏற்பட்ட விளைவு, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர் உட்பட நால்வர் கைது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்து பாடசாலை சிறுமி தப்பியோட்டம். முள்ளிவாய்க்கால் எனும் பேரவலத்தின் நினைவு நாள், அறைகூவல் விடுக்கும் தமிழர் தரப்பு. எம்பிக்களுக்கான வாகன அனுமதி பத்திரம் ரணில் கைக்கு சென்று அதிகாரம். மட்டக்களப்பில் போதை மாத்திரைகளுடன் ஒருவர் கைது. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அரசியல்வாதிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை. ரணில் நீண்ட காலம் பதவியில் இருக்க வேண்டும், பிள்ளையான் தெரிவிப்பு. விடுதலை புலிகள் இல்லாததால் சிதைந்து போன கூட்டமைப்பு, அமைச்சர் டக்ளஸ். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கனடா செல்ல முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகளினால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்தோடு சந்தேக நபர்களுக்கு போலி கடவுச்சீட்டு தயாரித்து வழங்கிய யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் இருவர் நீர்கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அண்மை காலமாக போலி கடவுச்சீட்டு விவகாரங்கள் நாட்டில் அதிகரித்துள்ளன. இதன்போது போலி கடவுச்சீட்டு முகவர்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் குழந்தை பிரசவித்து பாடசாலை சிறுமி குழந்தையை வைத்தியசாலையை விட்டுவிட்டு தப்பியோடியதாக வைத்தியசாலை நிர்வாகம் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடமராட்சி துன்னாலை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவித்து பதினைந்து வயது சிறுமியொருவர் கர்ப்பம் தரித்த நிலையில் தனது தாயுடன் குழந்தை பிரசவத்துக்காக நேற்று முன்தினம், அதாவது பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்றிரவு குழந்தை பிரசவித்த நிலையில் குழந்தையை அனாதரவாக விட்டுவிட்டு பதினொன்றாம் தேதி நேற்று காலை முதல் தாய் சிறுமி என இருவரும் தலைமறைவாகியுள்ளனர் என கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தால் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஈழத்தமிழர் வாழ்வில் பெருந்துயர் தோய்ந்த மறக்கவே முடியாத பெரும் வலியை தந்து சென்று முள்ளிவாய்க்கால் எனும் பேரவலத்தின் நினைவு நாள் இன்று ஆரம்பமாகின்றது. இதன்படி இந்த ஒரு வாரத்துக்கு களியாட்டங்களை தவிர்த்து குறுகிய நிலப்பரப்புக்குள் கொன்று குவிக்கப்பட்ட எங்கள் உடன்பிறப்புகளுக்காக ஆத்மார்த்தமாக வழிபடுவோம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான இ சரவணபவன் அறைகூவல் விடுத்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் இன்று ஆரம்பமாவதை முன்னிட்டு அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில், நீதியின் அச்சாணியில் சுழறாத இந்த உலகம் அதிகாரமற்ற தமிழர்களை அடக்கி ஒடுக்கி அணுவணுவாய் செல்வதை வேடிக்கை பார்த்த அந்த பெருந்துயரம் அரங்கேறி இன்றுடன் பதினைந்து ஆண்டுகள் நிறைவுறுகின்றன. பச்சிளம் குழந்தைகளையும் பசியால் பல மணி நேரம் கால்கடுக்க கஞ்சிக்காக காத்திருந்த சிறுவர்களையும் ஈவிரக்கமின்றி கொத்துக்குண்டுகளை வீசி கொன்றொழித்த சிங்கள அரசுக்கு எதிராக செங்கம்பளம் வீசிக்கொண்டிருக்கும் சர்வதேசத்துக்கிடமாக நாமும் எமக்கான நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். பூகோள பந்தின் அரசியல் சடுகுடுத்தனங்களுக்கும் சகுனி ஆட்டங்களும் எங்களின் நீதிக்கான பாதையை எங்காவது திறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தராதா என்ற அங்கலாய்ப்பிலேயே காலத்தை கடத்தி கொண்டிருக்கின்றோம். தாய் நிலம் இன்று சிங்கள ஆட்சியாளர்களால் வன்புணரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்நியர்களால் பங்கு பிரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
அடுத்த தலைமுறை தாய் நிலத்திலிருந்து தப்பியோட துடிக்கின்றது. எங்கள் பேரவலங்களையும் பலிகளையும் மறக்கச் செய்கின்ற நிகழ்ச்சி நிரல் இளம் சமூகத்திடையே கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. எம்மை சூழ்ந்திருக்கும் இந்த சவால்களையும் தாண்டியே நீதிக்கான பயணத்தை தொடர வேண்டியிருக்கின்றது. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் மடிந்த அந்த ஆன்மாக்கள் நாங்கள் நீதியை பெற்றுத் தருவோம் என்று இன்றும் நினைத்து கொண்டிருக்கின்றன. இதற்காக காத்திருக்கின்றன. இந்த ஆன்மாக்களின் நினைவுகளுக்கு உயிர் கொடுக்க நாம் ஆத்மார்த்தமாக உழைப்போம் என்று கூறப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரியில்லாத வாகன அனுமதி பத்திரத்தை வழங்குமாறு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கையை அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிடம் முன்வைக்க சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தீர்மானித்துள்ளார். வாகன அனுமதி பத்திரம் தொடர்பில் தாம் தீர்மானம் எடுக்க முடியாத நிலையில் அதிபரிடம் இந்த கோரிக்கையை முன்வைப்பதாக சபாநாயகர் நாடாளுமன்ற குழுவில் தெரிவித்துள்ளார். நூற்றி பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பமிட்ட வாகன அனுமதி பத்திரம் வழங்குமாறு கோரி சபாநாயகர் கடிதம் ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற விவகார குழுவிலும் விவாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இதில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சித் தலைவரும் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளரும் இந்த யோசனைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஓட்டமாவடியில் இருந்து மட்டக்களப்புக்கு கார் ஒன்றில் சட்டவிரோதமாக போதை மாத்திரைகளை கடத்திச் சென்ற ஒருவரை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு கடற்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றை அடுத்து குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவ தினமான நேற்று மாலை ஆறு மணியளவில் மட்டக்களப்பு தொடருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள வீதியில் கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த புலனாய்வு பிரிவினர் மாத்திரைகளை கடத்தி வந்த காரை நிறுத்தி சோதனையிட்டுள்ளனர். இதன்போது காரிலிருந்து ஆயிரத்து நானூற்றி நாற்பது போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் இடம்பெற உள்ள மாதங்களில் பிரதேச அபிவிருத்தி நடவடிக்கைகளின் போது அரசியல்வாதிகளை அழைப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கடிதம் ஒன்றின் மூலம் அரசாங்கத்திற்கு தெரிவித்துள்ளது. பிரதேச செயலக மட்டத்தில் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் பேரில் அரசியல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என பெப்ரல் அமைப்பினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. மேலும் பிரச்சார நடவடிக்கைகள் ஆளும் கட்சிக்கு சார்பானதாக அமைந்துவிடும் எனவும் குறித்த அமைப்பு கூறியிருந்தது. தொங்கு பாலத்தினை கடந்து ஒரு உறுதியான பொருளாதார கட்டமைப்பை உருவாக்க வேண்டுமானால் ஜனாதிபதி ranilwickramasinge இன்னும் சிறிது காலம் நாட்டிற்கு சேவையாற்ற வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு என கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் காலநிலைக்கு சீரமைவான விவசாய நீர்ப்பாசன திட்டம் தொடர்பான முன்னேற்ற மீளாய்வுக் கூட்டத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். உறுதியான சிறந்த திட்டத்துடன் உள்ள தலைவர்கள் யாரையும் இந்த நாட்டில் காண முடியாத நிலையில் ranilwickramasinge ஜனாதிபதி ரணிலே போட்டியிட்டால் அவரை ஆதரிக்க எமது கட்சி நடவடிக்கை எடுக்கும். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் பத்து மாதத்தில் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டுக்கு தொடர்ந்து சேவையாற்ற ரணில் வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு என எங்களுடைய கட்சியில் நினைக்கின்றோம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உருண்டோடி கொண்டிருக்கும் உருளைக்கிழங்குகளால் தமிழ் மக்களின் உரிமைகளை பெற முடியாது என கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட சந்திப்பொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். நீரினூடாக நெருப்பையும் கொண்டு செல்லும் ஆற்றல் உள்ளவர்கள் இபிடிபியினர் என்ற அரசியல் அச்சம் காரணமாகவே ஆங்காங்கே பதுங்கியிருந்த சில தமிழ் தரப்புகளை ஒன்றிணைத்து உருளைக்கிழங்கு மூட்டை போன்று இறுக கட்டப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒன்றை அன்று புலிகளின் தலைவர் பிரபாகரன் உருவாக்கியிருந்தார். புலிகள் அமைப்பின் தலைமை இல்லாதொழிந்த பின்னர் அந்த கூட்டமைப்பு என்ற உருளைக்கிழங்கு மூட்டை கட்டவிழ்ந்து விட்டதுடன் திக்கு திசை தெரியாது உருண்டோடிக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறானவர்களால் ஒருபோதும் தமிழ் மக்களுக்கு எதுவித விமோசனங்களும் கிடைக்கப் போவதில்லை. அத்துடன் யுத்தத்தால் நொந்து போயிருந்த தமிழ் மக்களை தமது சுயநலங்களுக்காக மீண்டும் பகடைக்காய்களாக பயன்படுத்த தொடங்கினர். இதன் காரணமாக மீண்டும் மக்கள் அவலங்களை சந்திக்க நேரிட்டது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.